அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை மட்டுமே வைத்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பெரிய இடத்து தொடர்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய பல நபர்கள் எளிய முறையில் ஏதாவது செய்து அதன் மூலமாக எங்களுக்கு பெரிய மனிதர்களின் நட்பு கிடை, எங்களுடைய வாழ்வாதாரம், தொழில் மற்றும் வேறு சில பயன்பாடுகளுக்கு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டிருந்தீர்கள். உங்களுக்காகவும் இதுபோன்று எளிய முறையில் பெரியவர்களின் நட்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உங்களுக்கோ உங்களுடைய குடும்பத்திற்கோ வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தரும். அவ்வாறு இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களின் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள உதவக்கூடிய எலுமிச்சை மாந்திரிகம் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு முறைப்படி செய்து கொடுக்கப்படும். நாம் கொடுக்கக்கூடிய அந்த எலுமிச்சை கனியை நாம் சொல்லுகின்ற முறையில் ஒரே ஒரு நாள் நீங்கள் பயன்படுத்தினால் போதும். அதன் பிறகு நீங்கள் நினைக்கக்கூடிய பெரிய மனிதர்களின் தொடர்பு உங்களுக்கு மிக எளிதாக ஏற்பட்டுவிடும். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நடக்கக்கூடிய இந்த மாந்திரீகம் செய்யப்பட்ட எலுமிச்சை கனியை பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் வாழ்வினை வளமாக்கக்கூடிய, பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய, தொழிலை விரிவாக்க உதவக்கூடிய இந்த எலுமிச்சை கனி தேவைப்படக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தொடர்பு கிடைக்க வேண்டிய நபர்களின் பெயர், உங்களுடைய பெயர், ஊர் விவரம் இவற்றை மட்டுமே எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டும். விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் புகைப்படமும் அனுப்பி வைக்கலாம். இதை நீங்கள் அனுப்பி வைக்கும் பொழுது உங்களுக்கு எலுமிச்சை கனி மாந்திரிகம் செய்து தர ஒரு சிறிய அளவிலான காணிக்கை பணம் மட்டும் வசூல் செய்யப்படும். அந்த பணத்தை மட்டும் நீங்கள் அனுப்பினால் போதும். அதன் பிறகு உங்களுக்கு அந்த எலுமிச்சை கனியானது முறைப்படி மாந்திரீக சக்தி உருவேற்றி அனுப்பி வைக்கப்படும். அதன் பிறகு உங்களுக்கு அந்த எலுமிச்சை கனி பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மந்திரங்களை முறைப்படி உச்சரி அதன் பிறகு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த எலுமிச்சை கனியை வைத்துக்கொண்டு பெரிய மனிதர்களை பார்க்கச் செல்லும் பொழுது நீங்கள் சென்றால் போதும். அதுவும் ஒரே ஒரு முறை மட்டும் சென்றால் போதும். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும். இதை பயன்படுத்தி பெரிய மனிதர்களின் தொடர்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்வாதாரத்தையும் வளத்தையும் தொழிலையும் பெருக்கிக் கொள்ள முடியும். இது சம்பந்தமாக உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளையோ அல்லது எலுமிச்சை கனியையோ எம்மிடமிருந்து காணிக்கை செலுத்தி பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.